D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா இடையே காலத்தை கடந்த நீண்ட கால உறவு உறுதியாக உள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரே பெலோசோவ் பேச்சு. புவி அரசியல் ஸ்திரமற்ற நிலையில் ரஷ்யா இந்தியா இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுவடைந்து வருகிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். காசாவில் மருத்துவ உதவி தேவைப்படும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களுக்காக முக்கிய பகுதி திறக்கப்படும், இஸ்ரேல் அறிவிப்பு. உக்ரைனின் இரு முக்கிய பகுதிகளை கைப்பற்றின ரஷ்ய படைகள். டிமிட்ரோவின் தெற்கு பகுதியும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக ரஷ்யா அறிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கூடுதல் நடவடிக்கைகள் தேவை. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ கருத்து. ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் இறையாண்மையை பாதுகாப்பதில் முன்னுரிமை அளிக்கப்படும். அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டவட்டம். ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யா தயாராக உள்ளது. சமாதான பேச்சு நடத்தக்கூட யாரும் இல்லாதபடி ஐரோப்பிய நாடுகள் முழுமையான தோல்வியை சந்திக்கும் என புட்டின் எச்சரிக்கை. வெனிசுலா மீது விரைவில் தரைவழி தாக்குதலை தொடங்குவோம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. வெனிசுலாவின் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு எதிரான நடவடிக்கை தீவிரம். கரீபியன் பகுதியில் அமெரிக்க படையினர் குவிப்பு. ஹெச் ஒன் பி விசா விண்ணப்ப நடைமுறைகள் கட்டுப்பாடுகளை அதிகரித்தது அமெரிக்க அரசு. இலங்கை அதிபருடன் தொலைபேசியில் பேசினார் பிரதமர் நரேந்திர மோடி. புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என உறுதி. இலங்கை கனமழை நிலச்சரிவுகளில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. மீட்பு பணிகளில் உதவும் இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து தீவிரம். இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட கனமழை நிலச்சரிவுகள் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூறை தாண்டியது. ஐநூறு பேரை காணவில்லை என தகவல். பிரான்சில் கிறிஸ்துமஸ் ஆயத்த பணிகளுக்காக கூடியிருந்தவர்கள் மீது மோதிய வாகனம், பத்து பேர் உயிரிழப்பு. எளிதில் அழுத்தத்திற்கு அடிபணிய மாட்டார் பிரதமர் நரேந்திர மோடி என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்திருக்கிறார். இந்தியர்கள் தங்கள் தலைவரை பற்றி பெருமைப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இந்திய பயணத்திற்கு முன் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த புட்டின், இந்தியா ரஷ்யா இடையேயான ஒத்துழைப்பு எந்த நாட்டிற்கும் எதிரானது அல்ல என்றும் இரு நாடுகளின் தேசிய நலன்களை பாதுகாப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டது என்றும் தெரிவித்தார். ரஷ்யாவிற்கு எதிரான மேற்கத்திய தடைகளை பற்றி குறிப்பிட்ட புட்டின், புதுதில்லியுடனான தனது நாட்டின் எரிசக்தி ஒத்துழைப்பு பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை என்று கூறினார். ரஷ்யாவின் எரிபொருளை வாங்க அமெரிக்காவிற்கு உரிமை இருந்தால் இந்தியாவுக்கு ஏன் அதே சலுகை இருக்கக்கூடாது என்றும் புட்டின் கேள்வி எழுப்பினார். பிரதமர் நரேந்திர மோடி எளிதில் அழுத்தத்திற்கு அடிபணிபவர் அல்ல என்றும் இந்திய மக்கள் தங்கள் தலைவரை பற்றி பெருமைப்பட வேண்டும் என்றும் புட்டின் கூறியுள்ளார். உலகின் திறமையான தலைநகராக இந்தியா வளர்ந்து வருகிறது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற இந்தியா ரஷ்யா வணிக அமைப்பு கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியாவின் இளம் திறமையாளர்கள் உலகளாவிய தேவைகளை பூர்த்தி செய்யும் திறமைகளை கொண்டிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். ரஷ்யாவின் மக்கள் தொகை மற்றும் பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு இந்தியா ரஷ்யா வணிக அமைப்பு இரு நாடுகளுக்கு மிகவும் பயனளிக்கும் வகையில் பணியாற்ற வேண்டும் என பிரதமர் கேட்டுக்கொண்டார். ரஷ்ய மொழி மற்றும் மென்திறன்களில் இந்திய திறமையாளர்களை பயிற்றுவிக்கும் போது இரு நாடுகளின் செழிப்பு துரிதப்படுத்தப்படும் என்றும் ரஷ்யாவுக்கு பணியாளர்களை கூட்டாக உருவாக்க முடியும் என்றும் கூறினார். ரஷ்ய அதிபருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, குறிப்பாக சுற்றுலா விசாக்கள் வழங்குவது குறித்தும் இரு நாடுகளுக்கிடையே சுற்றுலாவை அதிகரிப்பது குறித்தும் முடிவெடுக்கப்பட்டதாக கூறினார். பரஸ்பர வர்த்தகத்தை அதிகரிப்பது மட்டும் தங்களது நோக்கம் இல்லை என்றும் அனைத்து மனித குலத்திற்கும் நல்வாழ்வை உறுதி செய்வதே நோக்கம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். இந்தியா ரஷ்யா இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு காலத்தை கடந்து நீண்ட காலமாக வலுவுடன் இருந்து வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரே பெலோசோவ் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்திய பயணம் மேற்கொண்ட நிலையில் அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரே பெலோசோவ் புதுதில்லி வந்தார். டிசம்பர் நான்காம் தேதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்த அவர் புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இரு அமைச்சர்களும் இருநாட்டு பிரதிநிதிகளும் இருபத்தி இரண்டாவது இந்தியா ரஷ்யா அரசுகளுக்கு இடையிலான ஆணைய கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர், இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு காலத்தை கடந்து நீண்ட காலமாக வலுவுடன் இருந்து வருவதாக தெரிவித்தார். இந்திய மண்ணுக்கு மீண்டும் ஒருமுறை வந்தது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் இந்தியா அளித்துள்ள விருந்தோம்பலுக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், புவி அரசியல் ஸ்திரமற்ற நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுவடைந்து வருவதாக தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு உத்வேகம் பெற்றுள்ளதாக அவர் கூறினார்.
காசாவில் மருத்துவ உதவி தேவைப்படும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களுக்காக அடுத்த சில தினங்களுக்கு முக்கிய பகுதி திறக்கப்படும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மேற்பார்வையின் கீழ் மனிதாபிமான நிவாரண உதவிகளை கண்காணிக்கும் இஸ்ரேல் இராணுவத்தின் கோகாட் அமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து ரஃபால் பகுதியில் இரு பக்கங்களையும் இஸ்ரேல் அடைத்துள்ளது. இதனால் தேவைப்படுவோருக்கு மருத்துவ உதவி கிடைக்காமல் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுக்கு இலக்காக உள்ள லெபனானின் அமைதியை கொண்டுவர முன்னுரிமை அளிக்க வேண்டும் என போப் லியோ லெபனானில் உள்ள அரசியல் தலைவர்களை வலியுறுத்தினார். முதல் முறையாக போப் லியோ துருக்கி நாட்டிற்கு நான்கு நாள் பயணமாக பெய்ரூட்டுக்கு சென்றார். அங்கு அதிபர் சேம்பரில் அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் மதத்தின் பெயரால் ஏற்படும் மோதல்களையும் வன்முறைகளையும் தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற மோதல் வன்முறைகளால் மனிதகுலம் ஆபத்தில் உள்ளது என்றும் அரசியல் தலைவர்கள் இதற்கு மதிப்பளித்து உரிய முறையில் அமைதியை ஏற்படுத்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் போப் லியோ கேட்டுக்கொண்டார். உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமானவை என்றும் ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கூடுதல் நடவடிக்கைகள் தேவை என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கான வழிமுறைகள் குறித்து அமெரிக்கா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். புளோரிடாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அமெரிக்க உக்ரைன் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மார்கோ ரூபியோ, தங்களின் நோக்கம் போரை நிறுத்துவது மட்டுமல்லாமல் உக்ரைனின் நீண்டகால பாதுகாப்பையும் செழிப்பையும் உறுதி செய்வது என்று தெரிவித்தார். ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் இறையாண்மையை பாதுகாப்பதில் முன்னுரிமை அளிக்கப்படும் என அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த ஜெலன்ஸ்கி, ரஷ்யா கைப்பற்றியுள்ள பிரதேசத்தை விட்டுக் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதை உக்ரைன் மட்டுமே உறுதி செய்ய முடியும் என்றார். அமைதி பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கே தான் முக்கியத்துவம் அளிப்பதாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ரஷ்யா பலமுறை போர் நிறுத்த திட்டங்களை நிராகரித்து வருவதாகவும் அதன் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்றும் கூறினார். ரஷ்ய படைகள் உக்ரைனின் டோனட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள கிராஸ்னோர்மெய்ஸ், கார்கோய் பிராந்தியத்தில் உள்ள வோல்சான்ஸ்க் ஆகிய நகரங்களை கைப்பற்றியிருப்பதாக வீடியோ ஆதாரங்களை ரஷ்ய பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்ய ராணுவ கமாண்டர் வலேரி ஜெராசிமோவ் கிராஸ்னோர்மெய்ஸ் மற்றும் லோல்சான்ஸ் நகரங்கள் கைப்பற்றப்பட்டதை அறிவித்தார். மேலும் பிற பகுதிகளில் தாக்குதல் நடவடிக்கைகளின் முடிவுகளையும் அவர் விவரித்தார். ஆனால் இரு நகரங்களை ரஷ்யா கைப்பற்றி உள்ளது பற்றி உக்ரைன் தரப்பிலிருந்து எந்த செய்தியும் வெளியாகவில்லை.
உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்ய அதிபர் புட்டின் ட்ரம்பின் சிறப்பு தூதர் இடையேயான நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபையும் அவரது மருமகன் ஜாரெட் குஷ்னரையும் சந்தித்து ஐரோப்பிய மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான வழிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மூன்று மணி நேரத்திற்கு மேல் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் சமரச முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. இந்த சந்திப்பிற்கு பின் பேசிய புட்டின், ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யா தயாராக உள்ளதாக கூறினார். சமாதான பேச்சு நடத்தக்கூட யாரும் இல்லாதபடி ஐரோப்பிய நாடுகள் முழுமையான தோல்வியை சந்திக்கும் என்றும் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மாஸ்கோவில் அமெரிக்க தூதர்கள் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜாரெட் குஷ்னருடன் சுமார் ஐந்து மணி நேரம் நடத்திய பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் நேட்டோ உறுப்பினர் பதவி குறித்து விவாதிக்கப்பட்டது. இது தொடர்பாக பேசிய புட்டினின் ஆலோசகர் யூரி உஷாகோவ், அமைதி பேச்சுவார்த்தைகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் பிராந்திய பிரச்சினைகளில் எந்த சமரசமும் காட்டவில்லை என்றும் கூறினார். நேட்டோ உறுப்பினர் பதவி தமது பாதுகாப்பிற்கு இன்றியமையாதது என்று உக்ரைன் கருதுவதாக தெரிவித்தார். போர் தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையேயான மிக விரிவான பரிமாற்றங்களில் ஒன்றாகவே இந்த பேச்சுவார்த்தை அமைந்திருப்பதாகவும் யூரி உஷாகோவ் குறிப்பிட்டார். வெனிசுலா மீது அமெரிக்கா விரைவில் தரைவழி தாக்குதல்களை தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் பேசிய ட்ரம்ப், போதைப்பொருள் கடத்தல் படகுகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை எண்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் கப்பலின் மீதான இரண்டாவது தாக்குதல் குறித்து தமக்கோ அல்லது போர்த்துறை அமைச்சருக்கோ தெரியாது என்று கூறினார்.
திறமையான இந்தியர்களால் அமெரிக்கா பயனடைந்துள்ளதாக எக்ஸ் தளத்தின் உரிமையாளரான எலான் மஸ்க் கூறினார்.
இது தொடர்பாக பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், அமெரிக்காவுக்கு குடியேறிய இந்தியர்களால் அமெரிக்கா மிகப்பெரிய பயனாளியாக இருந்து வருகிறது என்று தெரிவித்தார். ஹெச் ஒன் பி விசா திட்டத்தில் சில தவறான பயன்பாடுகள் இருப்பதாக கூறிய எலான் மஸ்க், இருப்பினும் திட்டத்தை முழுவதுமாக நிறுத்துவதற்கு பதிலாக இந்த முறைகேடுகளை தடுக்க சீர்திருத்தங்கள் தேவை என்று வலியுறுத்தினார். சில கடினமான பணிகளை செய்ய போதுமான திறமையானவர்களை கண்டறிவதில் தங்களுக்கு சிரமங்கள் இருப்பதாகவும், எனவே இன்னும் திறமையானவர்கள் இருந்தால் நல்லது என்றும் எலான் மஸ்க் கூறினார். அதிபர் டொனால்டு டிரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்தில் ஹெச் ஒன் பி திட்டத்திற்கான கடுமையான விதிமுறைகளுக்கு மத்தியில் மஸ்கின் இந்த கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன.
வங்கதேச முன்னாள் பிரதமர் பேகம் கலீதா ஜியாவின் உடல்நிலை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி கவலை தெரிவித்துள்ளார்.
அவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனைகளையும் வாழ்த்துகளையும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், முன்னாள் வங்கதேச பிரதமர் பல ஆண்டுகளாக நாட்டின் பொது வாழ்க்கைக்கு பங்களித்துள்ளதாக கூறியுள்ளார். இந்தியா தன்னால் முடிந்த அனைத்து ஆதரவையும் வழங்க தயாராக உள்ளது என்றும் பிரதமர் மோடி மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்திய கடலோர காவல் படையும் பிலிப்பைன்ஸ் கடலோர காவல் படையும் ஆகியவை மணிலாவில் தங்களின் முதலாவது வருடாந்திர சந்திப்பை நடத்தின.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரு நாடுகளும் செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இந்த சந்திப்பு நடைபெற்றது. இது குறித்து பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரு தரப்பினரும் சமீபத்திய கப்பல் வருகைகள், தொழில்முறை பரிமாற்றங்கள் மற்றும் கடலோர காவல்படை கூட்டுறவு நடவடிக்கைகளை மதிப்பாய்வு செய்ததோடு செயல்பாட்டு ஒருங்கிணைப்பை மேம்படுத்த ஒப்புக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எண்ணெய் ஏற்றுமதி மூலம் ரஷ்யாவிற்கு கிடைக்கும் வருவாயை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஜி செவன் நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்கத்திய கடல் போக்குவரத்து சேவைகளுக்கு தடை விதிக்கும் திட்டம் குறித்து ஆலோசித்து வருகின்றது.
ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியின் மூன்றில் ஒரு பங்கு இந்தியா மற்றும் சீனாவுக்காக மேற்கத்திய நாடுகளின் டேங்கர்களை பயன்படுத்தி அனுப்பப்படுகிறது. புதிதாக பரிசீலிக்கப்படும் தடைகள் அமலுக்கு வந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்த கப்பல் படைகளை இது நேரடியாக தாக்கும். இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான அங்கீகரிக்கப்படாத கப்பல்களை ரஷ்யா மேலும் பயன்படுத்த வேண்டியிருக்கும். கடந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் ரஷ்யா தனது எண்ணெய் ஏற்றுமதியின் நாற்பத்தி நான்கு சதவீதத்தை தணிக்கை செய்யப்பட்ட கப்பல்கள் மூலம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த தடை சட்ட தொகுப்பில் சேர்க்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதி மட்டுமல்லாமல் அதன் போக்குவரத்து சேவைகளுக்கும் தடைகள் விதிக்கப்படும் நிலை ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது.
ஐரோப்பியா அல்லாத பத்தொன்பது நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகள் தாக்கல் செய்த கிரீன் கார்டு மற்றும் அமெரிக்க குடியுரிமை செயலாக்கம் உள்ளிட்ட அனைத்து குடியேற்ற விண்ணப்பங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தி வைத்துள்ளது.
இந்த நடவடிக்கைக்கு தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு குறித்த கவலைகளை நிர்வாகம் மேற்கோள் காட்டியது. ஜூன் மாதத்தில் ஏற்கனவே பகுதி பயண தடைக்கு உட்பட்ட பத்தொன்பது நாடுகளை சேர்ந்த மக்களுக்கு இந்த இடைநிறுத்தம் பொருந்தும். தடை விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் சோமாலியா ஆகியவை அடங்கும்.
ஹெச் ஒன் பி விசா விண்ணப்பதாரர்களுக்கான சோதனையை அமெரிக்க அரசு அதிகரித்துள்ளது.
அமெரிக்க தூதரக அதிகாரிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட பேச்சு தணிக்கை தொடர்பான எந்த ஒரு பணிக்கும் விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் மற்றும் சமூக ஊடக சுய விவரங்களை மதிப்பாய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளது.
இதன்படி உள்ளடக்க மதிப்பீட்டு, உண்மை சரிபார்ப்பு, தவறான தகவல் பணி அல்லது ஆன்லைன் பாதுகாப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் விண்ணப்பதாரர்கள் தகுதியற்றவர்களாக கருதப்படலாம் என்று தெரிகிறது. இந்த கொள்கை அனைத்து விசா வகைகளுக்கும் பொருந்தும். ஆனால் ஹெச் ஒன் பி விண்ணப்பதாரர்களை அதிக அளவில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
விசா புகார்கள் காரணமாக பங்களாதேஷ், பாகிஸ்தான் மாணவர்களின் சேர்க்கையை இங்கிலாந்து பல்கலைக்கழகங்கள் நிறுத்தி வைத்துள்ளன.
குடியேற்ற கட்டுப்பாடுகள் கடுமையாக்கப்பட்டு விசா தவறாக பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வந்த நிலையில் பங்களாதேஷ், பாகிஸ்தான் நாடுகளிலிருந்து வரும் மாணவர்களின் சேர்க்கை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் லண்டன் பல்கலைக்கழகம் அதன் விசா மறுப்புகளில் அறுபது சதவீதம் பங்களாதேஷ் விண்ணப்பதாரர்களிடமிருந்து வந்ததாக கூறி மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வைத்திருப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் இரு தரப்பினர் ஒருவர் மீது ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர்.
கடந்த இரண்டு மாதங்களாக நிலவிய சமாதான உடன்பாட்டை மற்றொரு தரப்பு மீறியதாக இரு நாடுகளும் ஒன்றையொன்று குற்றம் சாட்டுகின்றன. இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் பாகிஸ்தான் ஐநா நிவாரணப் பொருட்களை ஆப்கானிஸ்தானுக்கு அனுமதிக்க ஒப்புக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகே நடந்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் முதலில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக பாகிஸ்தான் காவல் அதிகாரி முகமது ஷாஹி கூறினார். அதே நேரத்தில் காபூலில் தாலிபான் பேச்சாளர் ஜபிஹுல்லா முஜாஹித் ஸ்பின் போல்டக் பகுதியில் பாகிஸ்தான் முதலில் துப்பாக்கி சூடு நடத்தியதாக குற்றம் சாட்டினார். மேலும் பாகிஸ்தான் பயன்படுத்திய குண்டு முதலில் ஆப்கான் எல்லைக்குள் விழுந்ததாக ஆப்கான் எல்லை பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன.
சீனாவிற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்ட பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரான் பெய்ஜிங்கில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார்.
அரசியல், வர்த்தகம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆகியவற்றில் தங்கள் நாட்டுக்கு ஒத்துழைக்குமாறு மக்ரோன் வலியுறுத்தினார். ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர சீனாவின் உதவியை நாடும் அதே நேரத்தில் அமெரிக்க வரிகள் விவகாரத்தில் சாதுரியமாக காய் நகர்த்த சீனா முனைப்பு காட்டுகிறது. உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக விளங்கும் பிரெஞ்சு தொழில்துறைக்கு வணிக ஒப்பந்தங்களை பெற மக்ரோன் முயற்சிக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிக மானியம் பெற்ற மின்சார வாகனத்துறை தொடர்பான வர்த்தகம் பாதிக்க கூடாதென நினைக்கும் சீனா அதே நேரம் அமெரிக்காவுக்கு நம்பகமான வர்த்தக நட்பு நாடாகவும் தன்னை காட்டிக்கொள்கிறது.
பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் மேற்கொண்ட தொலைபேசி உரையாடலில் வெனிசுலாவில் அமெரிக்க ராணுவ தலையீடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தார்.
இந்த உரையாடலின் போது அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான மோதலை தீர்க்க ஒரு ராஜதந்திர பேச்சுவார்த்தை வழியை அதிபர் லூலா ஆதரித்ததாக தெரிகிறது. எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையும் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை, மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமை, உள்நாட்டு மோதல்கள் போன்ற கடுமையான விளைவுகளை கட்டவிழ்த்துவிடக்கூடும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் அமெரிக்க அதிபர் தனது நிலைப்பாடு குறித்த தெளிவான பதிலை தெரிவிக்கவில்லை.
வெனிசுலா மீதான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஆய்வு செய்வதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டினார்.
கரீபியனில் சந்தேகிக்கப்படும் போதைப்பொருள் கப்பல்களுக்கு எதிரான சமீபத்திய அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த கூட்டம் நடைபெற்றது. போதைப்பொருள் படகுகள் மீதான தாக்குதல்கள் மற்றும் ஆபரேஷன் சதன் ஸ்பியர் இன் கீழ் கரீபியனில் குறிப்பிடத்தக்க ராணுவ குவிப்பு மூலம் அமெரிக்கா வெனிசுலா மீது அழுத்தத்தை அதிகரித்துள்ள நிலையில் இந்த கூட்டம் முக்கியத்துவம் பெற்றது. பனிரண்டு போர்க்கப்பல்களையும் சுமார் பதினைந்தாயிரம் படைகளையும் இந்த பிராந்தியத்திற்கு அமெரிக்க ராணுவம் அனுப்பியுள்ளது.
அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்ற பெற்றோருக்கு அதே நாட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் அரசியல் உரிமை உள்ளதா என்பதை கேள்வி எழுப்பும் வழக்கை விசாரிக்க அமெரிக்க உயர்நீதிமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற முதல் நாளில் இத்தகைய குழந்தைகளுக்கான குடியுரிமையை ரத்து செய்யும் ஆணையில் கையெழுத்திட்டிருந்தார். ஆனால் கீழமை நீதிமன்றங்களில் அந்த உத்தரவு தடுத்து நிறுத்தப்பட்டதை அடுத்து இந்த விவகாரம் தற்போது உயர் நீதிமன்றத்தை அடைந்துள்ளது. இந்த வழக்கிற்கான விசாரணை தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மட்டும் சுமார் பன்னிரண்டு லட்சம் குழந்தைகள் சட்டவிரோத குடியேற்ற பெற்றோருக்கு அமெரிக்காவில் பிறந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையில் ஏற்பட்ட புயலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூறை தாண்டியது.
கடந்த வாரம் டிட்வா புயலால் பெய்த கனமழையை தொடர்ந்து இலங்கையின் பல்வேறு மாகாணங்களில் கடும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த பேரிடர்களால் இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாயமான இருநூற்று பதினான்கு பேரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பேரிடரில் அதிகம் பாதிக்கப்பட்ட மத்திய மலைத்தொடர் பகுதியில் மீண்டும் கனமழை பெய்து வருவதால் அங்கு நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டுமான ஆராய்ச்சி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து வெளியான அறிக்கையில் மழை நீடித்தால் நிலச்சரிவு அபாயத்தை தவிர்க்க அங்குள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை அதிபருடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என உறுதியளித்துள்ளார்.
இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் நரேந்திர மோடி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரணம் வழங்குவதில் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்தார். இலங்கை மறுவாழ்வு முயற்சிகளை மேற்கொள்வது, பொது சேவைகளை மீண்டும் தொடங்குவது மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதில் பணியாற்றுவதால் இந்தியா வரும் நாட்களில் தேவையான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்து வழங்கும் என்று பிரதமர் உறுதியளித்தார். உரையாடலின் போது பேரழிவை தொடர்ந்து இந்தியாவின் உதவிக்கு இலங்கை அதிபர் திசநாயக்கே தனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்தார்.
Ditwah புயலால் ஏற்பட்ட கடும் வெள்ளம் மற்றும் அழிவை இலங்கை தொடர்ந்து சந்தித்து வரும் நிலையில் இந்தியாவின் ஆதரவிற்கு இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஏஞ்சலோ மேத்யூஸ் நன்றி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இலங்கையில் மக்களை காப்பாற்ற தங்கள் உயிரை பணயம் வைத்ததற்காக இந்திய ஆயுத படைகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களும் இந்த முயற்சிகளை உண்மையிலேயே பாராட்டுவதாக மேத்யூஸ் கூறினார்.
டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கைக்கு உதவும் நடவடிக்கைகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டுள்ளது.
ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா தொடங்கியுள்ளது. மத்திய மாகாணத்தில் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மந்தரம் நுவராவுக்கு இரண்டாயிரம் கிலோ நிவாரணப் பொருட்களை வழங்கியது. இருங்குவட்டாவிலிருந்து ஒரு இதய நோயாளி உட்பட பதினேழு பேரை வெளியேற்றியது. மற்றொரு விமானம் இருபத்தி நான்கு பயணிகள், ஒரு கர்ப்பிணி, ஐந்து குழந்தைகள் மற்றும் வெளிநாட்டினரை கோத்மலையிலிருந்து கொழும்புவுக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றது. புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியில் அத்தியாவசிய இணைப்பை மீட்டெடுக்க அறுபத்தி ஐந்து டன் எடையுள்ள பெய்லி பாலம் ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் இலங்கையின் கொழும்புவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. எம்ஐ பதினேழு we five ஹெலிகாப்டர்கள் ஆறு டன் நிவாரணப் பொருட்களை வழங்கியதாகவும் இருபத்தி நான்கு பேரை வெளியேற்றியதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண முயற்சிகள் மூலம் இலங்கையில் உள்ளூர் அதிகாரிகளுக்கு ஆதரவளிக்க இந்திய ஆயுதப்படைகள் தொடர்ந்து உறுதி பூண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது.
டிட்வா சூறாவளி இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மிகப்பெரிய மறுகட்டமைப்பு சவாலை அந்நாடு எதிர்கொண்டுள்ளது.
வீடுகள், சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட பொது பயன்பாட்டுக்கான அனைத்து கட்டமைப்புகளும் புயலால் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த பேரழிவு நிறைய உயிரிழப்பு மற்றும் சொத்துக்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. புயலால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் இருநூற்று பத்து முதல் முன்னூற்று இருபது பில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய எதிர்க்கட்சி உறுப்பினர் டாக்டர் ஹர்ஷா டிசில்வா, இலங்கையின் மொத்த பொருளாதார இழப்புகள் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அல்லது அதற்கும் மேல் எட்டக்கூடும் என்று ஆரம்ப மதிப்பீடுகள் சுட்டிக்காட்டுகின்றன என்று குறிப்பிட்டார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு பாகிஸ்தான் விமானத்திற்கு அனுமதி அளிக்கவில்லை என்ற அந்நாட்டின் குற்றச்சாட்டை இந்தியா மறுத்துள்ளது.
இது இந்தியாவுக்கு எதிரான தவறான தகவல்களை பரப்பும் பாகிஸ்தானின் மற்றொரு முயற்சி என்று இந்தியா விமர்சித்துள்ளது. இது குறித்த ஊடகத்தினரின் கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்லும் பாகிஸ்தான் விமானத்துக்கு அனுமதி கேட்ட கோரிக்கை கிடைத்ததாகவும், மனிதாபிமான உதவியின் அவசரத்தை கருத்தில் கொண்டு இந்திய அரசாங்கம் உடனடியாக அனுமதி வழங்கியதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற கடினமான காலங்களில் இலங்கை மக்களுக்கு அனைத்து வழிகளிலும் ஆதரவளிப்பதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை ஜெய்ஸ்வால் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
இந்தோனேஷியாவில் பெய்த கனமழை வெள்ளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் இதுவரை எண்ணூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
டிட்வா புயல் இலங்கை மற்றும் இந்தோனேஷியாவை புரட்டிய நிலையில் இந்தோனேஷியாவில் பலி எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலச்சரிவில் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை ஐநூறை தாண்டியுள்ளது. சுமத்ரா தீவுகளில் பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருப்பதாக இந்தோனேஷிய அரசு தெரிவித்துள்ளது. கடுமையான பாதிப்புகளுக்கு மத்தியில் இந்தோனேஷிய ராணுவம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறது.
ஹாங்காங்கில் ஏற்பட்ட மிக மோசமான தீ விபத்திற்கான காரணத்தை விசாரிக்க அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது.
நூற்று ஐம்பத்தி ஆறு பேரை கொன்ற தீ விபத்துக்கு காரணமான கட்டிட புதுப்பித்தல்களை மேற்பார்வையிடவும் நீதிபதி தலைமையிலான குழு அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த வாரம் வாங்ஃபக் நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துயரச் சம்பவம் தொடர்பான குற்றவியல் விசாரணையில் ஆணவ கொலை சந்தேகத்தின் பேரில் பதினைந்து பேரையும் ஊழல் விசாரணையில் பனிரெண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களில் யாராவது இரண்டு குற்றச்சாட்டுகளிலும் கைது செய்யப்பட்டார்களா என்பது தெளிவாக தெரியவில்லை.
பிரான்சில் கிறிஸ்துமஸ் ஆயத்த பணிகளுக்காக கூடியிருந்தவர்கள் மீது வாகனம் மோதிய விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர்.
குவாடலூப் பிராந்தியத்தின் டவுன்ஹால் மற்றும் தேவாலயத்திற்கு எதிரே உள்ள சோல்ஜர் சதுக்கத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான முன்னேற்பாடு பணிகளில் பொதுமக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கூட்டத்திற்குள் புகுந்த வாகனம் ஒன்று பொதுமக்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பத்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் காயமடைந்தவர்களில் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கான காரணம் குறித்து இன்னும் தகவல் வெளியாகாத நிலையில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலக சுகாதார அமைப்பு ஹெச்ஐவி தொற்றை தடுப்பதற்கான லெனாகேபாவிர் என்ற மருந்தை பரிந்துரைத்துள்ளது. ஹெச்ஐவி தொற்றை கட்டுப்படுத்தும் முயற்சிகளில் இது ஒரு முன்னேற்றமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். உலகில் மொத்தம் சுமார் நாற்பது மில்லியன் மக்கள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஹெச்ஐவியை கட்டுப்படுத்த பலரும் தொடர்ந்து முயன்று வரும் நிலையில் அவர்களுக்கு தீர்வை அளிக்கும்படியான ஒரு புதிய தடுப்பு மருந்து தற்போது உலக சுகாதார நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் புதிதாக ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலருக்கு தினசரி மாத்திரை எடுத்துக்கொள்வதும் மருத்துவரை கலந்து ஆலோசிப்பதும் நடைமுறையில் சவாலாகவே இருக்கும் சூழலில் அப்படியானவர்களுக்கு தீர்வாகவே உலக சுகாதார அமைப்பு லெனாகேபாவிர் என்ற மருந்தை பரிந்துரைக்கிறது. இது ஊசி வடிவில் ஒருவருக்கு செலுத்தப்படும் மருந்து. தினசரி மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள முடியாதவர்கள் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை இந்த ஊசியை எடுத்துக்கொண்டால் போதுமானது. தற்போது வரை நம்மிடையே ஹெச்ஐவிக்கான தடுப்பூசி இல்லாத நிலையில் இந்த லெனாகேபாவிர் ஊசி ஹெச்ஐவியை தடுப்பதற்கு மிகவும் சிறந்த முறையில் உதவுகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஹெச்ஐவியால் அதிகம் பாதிப்படைந்துள்ள மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய இடைப்பட்ட நிலையிலுள்ள நாடுகளுக்கும் கிடைக்கும்படியாக இந்த ஊசி தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பல உயிர்களை காப்பாற்ற முடியும் என்றும் ஹெச்ஐவி தடுப்பு முயற்சிகளில் இது ஒரு புதிய அத்தியாயமாக இருக்கும் என்றும் உலக சுகாதார அமைப்பு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் செய்தி தொகுப்பு. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.